Tamil Oli நேர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. இரவு 9:30 மணி வரை நாடாளுமன்றத்தை நடத்த தீர்மானம். நாடாளுமன்றில் மீண்டும் அர்ச்சுனா எம்பியால் வெடித்த சர்ச்சை, நடந்தது என்ன? வவுனியாவில் நேரக்கணிப்பாளர் மீது தாக்குதல், பேருந்து நிலையத்தில் அமைதியின்மை. அஸ்வெசும கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்கு விசேட கொடுப்பனவு அரசாங்கம் அறிவிப்பு. அனுர ஆட்சியில் இனவாதத்திற்கு இடமில்லை, சபையில் உறுதியளித்த அமைச்சர். கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆஸ்திரேலிய பிரஜை உயிர் மாய்ப்பு. வெளிநாடு செல்பவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டமூலத்தை உருவாக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதேபோல் புதிய வேட்பு மனுக்களை அழைக்க அனுமதிக்கும் வகையில் உள்ளூராட்சி சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து வாக்காளர்களின் உரிமையையும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் இளைஞர் சமூகத்தின் உரிமையையும் பாதுகாப்பதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நாளை அமர்வை இரவு 9:30 மணி வரை நடாத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த தீர்மானம் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் நாளை மாலை 5:30 மணி தொடக்கம் இரவு 9:30 மணி வரை சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த விடயத்தை நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு சென்றபோது ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேராவால் தாக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்துக்கு தனது நாடாளுமன்ற உரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறித்து விசாரிப்பதற்காக சென்றதாக அர்ச்சுனா கூறினார்.
நாடாளுமன்ற வளாகத்துக்குள் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் எப்படி தெருவில் நடமாட முடியும் என்றும் அர்ஜுனா எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு அவைத்தலைவர் எம்பியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா எதிர்க்கட்சி தலைவர்களின் செயலாளருக்கு முன்பாக அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதுடன் நாடாளுமன்றத்துக்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாகவும் ஐக்கிய தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அதேவேளை அர்ஜுனா எம்பி சுமத்திய குற்றச்சாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதித் சஞ்சய பெரேரா நிராகரிப்பதாகவும் அர்ஜுனாவை தன்னை அச்சுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அரச மற்றும் தனியார் பேருந்து தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியாவிலிருந்து கல்முனை நோக்கி இன்று காலை புறப்பட தயாராக இருந்த அரச பேருந்து தரப்பினருக்கும் தனியார் பேருந்து தரப்பினருக்கும் இடையிலே இந்த வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலையத்தில் கடமையாற்றும் போக்குவரத்து சபையின் நேரக்கணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதுடன் அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்தும் காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 1 மில்லியனுக்கும் அதிகமான தனிநபர்கள் பயனடையும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் மாதாந்த கொடுப்பனவுகளை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த விடயத்தினை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். அதன்படி 8 லட்சம் பேருக்கு மாதாந்தம் வழங்கப்பட்டு வந்த 8,500 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் மிகவும் வறிய நிலையில் உள்ள 4 லட்சம் மக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்தம் 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் 8 லட்சம் பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் 2025 மார்ச் 31 வரையிலும் மற்றொரு குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31 வரையிலும் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதே நேரம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அநாதை இல்லங்களில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு 6,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த முடிவு நடைமுறைக்கு வரும் எனவும் பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு நேற்று அனுமதி கிடைத்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
விசேட தேவையுடைய மற்றும் ஏழ்மை நிலையிலுள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த முடிவு அமலுக்கு வர உள்ளது. பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நாட்டில் இனவாதம் தலை தூக்க அனுமதிக்க மாட்டோம் என சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வேண்டுமென்றே பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அத்துடன் எங்களுக்கு எதிராக இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் பயன்படுத்தி வாக்கு சேகரிக்க முயற்சிக்கின்றனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தங்களின் மத நம்பிக்கைகளை பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும் என கூறியவர்களே தற்போது இனவாத கருத்துக்களை கூறி வருகின்றனர். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய பிரஜை ஒருவர் கொழும்பு கொள்ளுப்பட்டி கிராகஸ்ட் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 51 வயதுடைய பெண்ணே இவ்வாறு தன் உயிரை மாய்த்து கொண்டு உயிரிழந்துள்ளார். இரட்டை குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர் கட்டிடத்தின் 7வது மாடியில் தற்காலிகமாக தங்கியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த கால அரசாங்கத்தை காட்டிலும் புதிய அரசாங்கத்தினால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் மாற்றம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை கடந்த காலங்களில் பெரும் சவால்களுக்கு உட்பட்ட துறையாக காணப்பட்டதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போதைய புதிய அரசாங்கத்தின் ஊடாக கடந்த காலங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் ஏற்பட்ட முறைகேடுகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையின் மக்களின் நன்மை சார்ந்து மாத்திரம் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.